ஆனால் மணவாட்டியை பற்றி கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அவள் எந்த அலங்கரிப்பும் இல்லாமல் அவளை பற்றி சொல்ற, அவர் கன்னங்கள் நடுவே, முக்காட்டி நடுவே அவள் கன்னங்கள் எப்படி இருக்கிறது? வெடித்த மாதுளம்பழம் போல் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப மணவாட்டியை பற்றி உன்னத பாட்டில் அவர் அவளை வர்ணிக்கிறார்னா, மணவாட்டி அழகு மணவாளனாக இயேசு கிறிஸ்து பார்க்கும் பொழுது அவர் அந்த பரிசுத்தத்தை தான் பார்க்கிறாரு. அல்லேலூயா. சாத்தான் பார்க்கும் பொழுது இந்த அம்மா கண்மிசி வச்சிருக்கிறா, இந்த அம்மா நல்லா லிப்டிக் போட்டிருக்கா, அது போடுற இது போடுற எல்லாத்தையும் சாத்தான் உற்று கவனிக்கிறான். அப்ப உலக சிநேகம் அப்படியே அங்க கொண்டு போகுது. அப்படியே போய் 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 என்ன செய்யுதுன்னா ஒரு விபச்சார பாவத்துல, வேசித்தன பாவத்துல தள்ளிடும். ஆனா மணவாள இயேசு கிறிஸ்து உன்னை பார்க்க வேண்டுமானால் மணவாட்டியாக நீ எப்படி இருக்கணும்னா முக்காடு போட்டு கொண்டவளாய். அல்லேலூயா. முக்காடு போட்டு கொண்டவளாய். அவர் சொன்னாரு, அவள் கன்னங்கள் வெடித்த மாதுளம்பழம் போல் இருக்கிறதுன்னு சொன்னார். அவர் கண்ணங்க, அவள் கண் புறா கண்களை போல இருக்கிறது. புறாவுடைய கண்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே நீர்த்தாரைகள் போல இருக்கும். நீரோட்டமுள்ள ஒரு கண்களை போல இருக்கும். புறா கண்களை போய் பாருங்க. அப்ப மணவாட்டியுடைய கண்கள் அப்படி இருக்கணும், அவள் கண்ணங்கள் அப்படி இருக்கணும்னா அந்த முக்காட்டு நடுவில் அவள் ஜெபித்து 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 அவள் பிரகாசமாயிருக்கிறாள். அவள் முகங்கள் பார்க்க அப்படி இருக்கிறது. அவள் முகங்கள் ரட்சிப்பின் முகமாய் இருக்கிறது. அவள் முகங்கள் அபிஷேக முகங்கள் இருக்கிறது. மணவாளனை தவிர அந்த மணவாட்டி யாரும் நேசிக்க முடியாது. அல்லேலூயா. என் புறாவே, என் உத்தமையே, நீ வா, எழும்பி வா, எழும்பி வா, வாடையே தென்றலே வீசு. அழகா அந்த உன்னத பாட்டில் வர்ணிக்கிறார் பாருங்க. அல்லேலூயா. ஆனால் நம்ம எப்படி இருக்கோம்னா தேவையில்லாத அலங்காரங்களை தான் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். அல்லேலூயா.